வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு செஸ் கேமை ஆரம்பிக்கும் போது ஃபாலோ பண்ண வேண்டிய 3 முக்கியமான விதிமுறைகள், அதாவது பிரின்சிபல்ஸ், அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது என்னென்ன பிரின்சிபல்ஸ் அப்படின்னா, ஒன்று control the center அப்படின்னா என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது Develop Your Pieces அப்படின்னா என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மூணாவது கிங் சேஃப்டி. இந்த மூணை பற்றியும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதுக்காக வேண்டி இந்த வீடியோ அப்படின்னா, நீங்கள் ஒரு பிகினராக இருக்கும்போது நிறைய பேர் செஸ் விளாட தெரியும், ஆனால் எப்படி ஆரம்பிக்கணும்னே தெரியாது. சும்மா டம்மியாக தூக்கி ஏதோ ஒரு காயின் தூக்கி வைப்பாங்க. அப்படி வைக்கவே கூடாது. ஏன்னா ஒவ்வொரு காயினை நீங்கள் மூவ் பண்ணும்போதும் உங்களோட ரேட்டிங் கூடும், இல்லை குறையும். அதனால் எந்த காயினை வச்சாலும் அது ஏன் வைக்கிறோம், எதுக்கு வைக்கிறோம் தெரிஞ்சு புரிஞ்சு பண்ணீங்க அப்படின்னா கேமில் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஆதிக்கம் பண்ணலாம், வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை விட்டு சும்மா டம்மியாக மூவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து தோக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த 3 பிரின்சிபல் நீங்கள் வந்து உங்கள் கேமில் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் உங்கள் கேமில் நீங்கள் ஆதிக்கம் பண்ணலாம், வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று தாங்க வழக்கமாக சொல்கிறது, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அதை பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மேலும் மேலும் ஊக்கமளிக்கும். இதே போல் புது புது வீடியோ போட நான் ட்ரை பண்ணுவேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம control the center அப்படின்னா என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாம் சொல்கிறேன் பாருங்க. இது வந்து ஒரு ஒயிட் நாடு, வெள்ளை கலர் நாடு. இது வந்து பிளாக் கலர் நாடு. ஓகேவா? இந்த நாட்டில் இந்த ரோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த மூணாவது ரோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த மூணாவது ரோ ஃபுல்லாக யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? இந்த ஒயிட்டோட கண்ட்ரோலில் இருக்குது. ஓகேவா? இந்த ரோலை யார் வந்தாலும் இந்த சோல்ஜர் என்ன பண்ணிடும், வெட்டிடும். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இந்த ராணி இருக்கு பார்த்தீங்களா, இந்த ராணி இந்த இடத்துல இருக்குன்னு வைக்கங்களேன். அதாவது ராணி இப்படி ஜம்ப் ஆகிலாம் வராது, உங்களுக்கு புரியணும் அப்படிங்காண்டி தூக்கி வைக்கிறேன். இந்த இடத்துல இருந்ததுன்னா ராணியோட, அதாவது இந்த சோல்ஜரோட ராணி பல மடங்கு பவர்ஃபுல். ஆனாலும் கூட இந்த சோல்ஜரை வச்சு ராணியை நம்ம கட் பண்ணிடலாம். ஓகேவா? என்ன காரணம்? இந்த லைன் ஃபுல்லாக இப்போ யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? ஒயிட்டோட கண்ட்ரோலில் இருக்குது. அதே மாதிரி இந்த ரோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆறாவது ரோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரோ ஃபுல்லாக யாரோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா பிளாக்கோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இந்த ஆறாவது ரோ ஆல்ரெடி கண்ட்ரோல் பிளாக் எடுத்துருச்சு. இந்த மூணாவது ரோவை ஆல்ரெடி ஒயிட் கண்ட்ரோல் எடுத்துச்சு. எதுவுமே எடுக்காமல் இருக்கிறது பேலன்ஸ் இந்த ரெண்டே ரெண்டு ரோ தான். ஓகேவா? இந்த ரெண்டு ரோவிலையும் மேக்சிமமாக நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வின் பண்ணதுக்கு நிறையா ப்ராபபிலிட்டி இருக்குது. ஓகேவா? ஆனால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமா? முடியாது. அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சென்டரில் இருக்கு பார்த்தீங்கன்னா 4 கட்டம். அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது டி, இந்த பார்த்துங்க, D, D4 and D5 number பார்த்துங்க. இது எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ் இதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இது தெரியாதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி பார்க்கணும், நம்பர் எப்படி சொல்லுவாங்க, நான் டீட்டெயிலாக சொல்லி தரேன். ஓகேவா? D4 and D5, அதே போல் E4 and 5, இந்த 4 கட்டத்தை நம்ம பிடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம கேம் ஃபுல்லாக ஆதிக்கம் பண்ணலாம். ஓகேவா? நம்ம வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் தான் கேம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த காயினை எடுத்து வைக்கிறது பெஸ்ட்டு மூவ் அப்படின்னா, இந்த ராஜா இருக்குது பார்த்தீங்களா, ராஜாக்கு முன்னாடி இருக்கிற சோல்ஜரை 2 டைம் அப்படி தூக்கி வச்சிங்கன்னா இதுதான் பெஸ்ட்டு மூவ். ஓகேவா? சும்மா டம்மியாக வந்து ஏதோ ஒரு இடத்த மூவ் பண்ணுறதுக்கு பதில் இனிமேல் நீங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு காயின் வைக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த இடத்துக்கு வச்ச உடனே நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த 5வது ரோலை இந்த 2 ஒயிட்டையும் நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம். இந்த 2 இடத்துல எது வந்தாலும் என்ன பண்ணோம், இந்த பிஷப் வந்து வெட்டிடும். இது மட்டும் கிடையாது, இதை இங்கே மூவ் பண்ணதுனால இந்த பிஷப் இருக்கு பார்த்தீங்களா, பிஷப்புங்கிறது என்னாச்சு, இங்கே ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ ஓப்பன் ஆனதுனால இந்த பிஷப்பு இந்த லைனை ஃபுல்லாக எது வரைக்கும், இந்த 6 வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுது. ஓகேவா? அப்போ இந்த ஒயிட்டும் என்ன வந்தது, இது கண்ட்ரோலுக்கு எடுத்துருச்சு. ஓகே, இந்த எல்லாமே கண்ட்ரோல் எடுத்துச்சு, இந்த லைனை ஃபுல்லாக கண்ட்ரோல் எடுத்துச்சு. இது மட்டும் கிடையாது, இந்த ராணி என்ன பண்ணிடுச்சு, இவ்வளோ ஏரியா கண்ட்ரோல் எடுத்துருச்சு. ஸோ ஒரு மூவ் தான் பண்ணீங்க. ஒரு மூவ் பண்ணதுனால இந்த 5வது ரோல இருக்கிற 4 ஒயிட்டும் இப்போ யாரோட கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு, நம்மளோட கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு. புரியுதா? ஒவ்வொரு மூவையும் பார்த்து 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 மூவ் பண்ணணும். இதே போல் ஆப்போனண்ட்டுக்கு இந்த விவரம் தெரியாம வேறு ஏதாவது மூவ் பண்ணிட்டார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால், ஃபஸ்ட்டு இந்த 4 கட்டத்தையும் நீங்கள் ஆக்குபை பண்ணிடணும். எதை வச்சு ஆக்குபை பண்ணணும்னா, குதிரையை வச்சு, பிஷப் வச்சு, இல்லைன்னா சோல்ஜரை வச்சு, இந்த 3 இல்லைன்னா யானை, எதையாவது முக்கியமான காயின் வச்சு இந்த 4 ஏரியாவை நீங்கள் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வின் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா control the center அப்படிம்பாங்க. ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டெவலப் the coin, அதாவது டெவலப் the pieces. நம்மளோட காயின் எல்லாத்தையும் பவரை கூட்டுறோம். அது எப்படி அப்படின்னா, இந்த குதிரை இங்கே இருக்கும்போது எதெல்லாம் கவர் பண்ணுது அப்படின்னா, இந்த ஒயிட்டை கவர் பண்ணுது, இந்த ஒயிட்டை கவர் பண்ணுது, ப்ளஸ் இந்த ஒயிட்டை கவர் பண்ணுது, 3 ஏரியா கவர் பண்ணுது. இதே குதிரை எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது இப்படி ஜம்ப்லாம் ஆகாது, நான் புரியணும் அப்படிங்கான்னு சொல்கிறேன். இந்த இடத்துல இருந்ததுன்னா இதே குதிரை எங்கெல்லாம் கவர் பண்ணுவோம்னா, இந்த பிளாக்கை அட்டாக் பண்ணோம், இதை அட்டாக் பண்ணோம், ப்ளஸ் இதை கவர் பண்ணோம், இதை கவர் பண்ணோம், இந்த பிளாக்கை கவர் பண்ணோம், இந்த பிளாக்கை கவர் பண்ணோம், இந்த பிளாக்கை கவர் பண்ணோம், இந்த பிளாக் கவர் பண்ணோம். அதாவது இந்த குதிரை 8 ரவுண்டாக பார்த்தீங்கன்னா 8 கட்டத்தை, பிளாக் கட்டத்தை இது வந்து கவர் பண்ணோம். ஒரே குதிரை தான் இங்கே இருக்கும்போது மூணே மூணு ஏரியா தான் கவர் பண்ணுது. அதே குதிரை நம்மளோட சென்டர் ஏரியாவில் இருக்கும்போது 8 இடத்த கவர் பண்ணுது. அதனால ஒவ்வொரு காயினையும் நம்ம எப்படி டெவலப் பண்ணோம்னா அதோட ஃபுல் பவரையும் அதுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம டெவலப் பண்ணணும். இந்த குதிரை இங்கே இருந்தால் அதோட பவரில் 50% தான் யூஸ் பண்ணுறீங்க, அதோட கம்மியாக தான் யூஸ் பண்ணுறீங்க. அதே இது எங்கே இருந்ததுன்னா 100% அதோட பவரை யூஸ் பண்ணுறீங்க. ஸோ இதுதான் டெவலப் the coin. ஓகேவா? இதை நான் அதை எடுத்து கொண்டு போயிருந்தேன்.
சும்மா சொல்கிறேன். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு மூவ் இந்த இடத்துல வச்சிருக்கீங்க, பெஸ்ட் மூவ் பண்ணிட்டீங்க. அடுத்து ஆப்பனர் என்ன பண்ணுவார்? அவரும் அதே தான் பண்ணுவார். என்ன பண்ணுவார்? இந்த 4 கட்டத்தை கண்ட்ரோல் எடுக்க ட்ரை பண்ணுவார். அதுக்கு இதை தூக்கி வைப்பாரா? வைக்க மாட்டார். வச்சா நீங்கள் வெட்டிடுவீங்க. அது என்ன பண்ணுவார்னா இதை தூக்கி வைப்பார். ஓகேவா? அப்படி வச்சவொடனே என்ன ஆயிடுச்சு? அவரும் அதே போல் எல்லாமே கவர் ஆயிடுச்சு. ஓகேவா? அவர் ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாரு? நீங்கள் ஒயிட்டை கவர் பண்ணீங்கன்னா அவர் என்ன பண்ணிட்டாரு? பிளாக் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாரு. ஓகேவா? அடுத்த மூணு என்ன பண்ணணும்னா, இந்த சமயத்தில் எதை பண்ணக்கூடாது அப்படின்னா, இந்த ராணி இருக்கு பார்த்தீங்களா, இந்த ராணியை தூக்கி இப்படிங்கெல்லாம் வைக்கக்கூடாது. இப்படி வச்சிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இவர் தூக்கி அப்படிங்க வைப்பார். அது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம ராணியை வெளில கொண்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டே கொண்டு வந்துட்டோம் என்னன்னா, ராணியை வெட்டுறதுக்கு ஆப்போனண்ட் எல்லாமே ட்ரை பண்ணுவாங்க. அப்போ வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? இப்படி வச்சோன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம இதை தூக்கி இங்கே வைக்க முடியாது, இங்கே வைக்க முடியாது, இங்கே வேணா வைக்கலாம். இப்போ தேவையில்லாமல் வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம காயினை டெவலப் பண்ணுறதுக்கு பதில் ஓடி ஒளிய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? அப்போது நமக்கு தேவையில்லாத மூவ் வந்து வேஸ்ட்டாக போகும். அதனால இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்னா, கட்டாயம் வந்து ராணியை எடுக்கக்கூடாது. பெஸ்ட்டு மூவ் என்ன அப்படின்னா, இந்த சோல்ஜர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சோல்ஜரை தூக்கி இந்த C4ல வைக்கிறது பெஸ்ட்டு மூவ். என்ன காரணம்னா, இந்த இடத்துல வைக்கிறதுனால அடிஷ்னலாக ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ரோ மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டுச்சு. இப்போ பாருங்க, இந்த ரோவும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டு. ஓகேவா? இப்போ இதோட பவரை நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம்? அதிகப்படுத்திட்டோம். இங்கே இருக்கும்போது கம்மியான இடத்துல தான் கவர் பண்ணிட்டுச்சு. இந்த இடத்துல வச்சு அதோட பவரை நம்ம என்ன பண்ணுறோம்? அதிகப்படுத்துறோம். இதுதான் காயின் டெவலப் பண்ணுவாங்க. நீ இப்படி பண்ணோன்னு என்ன பண்ணுவார்? ஆஃப் பண்ணணும் அதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுவாங்க. பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருக்கு பண்ண தெரில அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். அவர் இந்த மாதிரி பண்ணார்னா நீ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குதிரை இருக்கு பார்த்தீங்களா, இந்த குதிரையை கொண்டாந்து வெளியில் வைக்கணும். இதுதான் பெஸ்ட்டு மூவ். என்ன காரணம்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த குதிரையை வச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இதை நம்ம வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம கவர் பண்ணலாம், இதை வெட்டலாம், இதை வெட்டலாம், ப்ளஸ் இங்கே கவர் பண்ணலாம், இங்கே கவர் பண்ணலாம். இந்த இடத்துல வைக்க முடியாது, பட் இதுவும் நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது, இங்கே வைக்கலாம். ஸோ இந்த குதிரையை நம்ம வெளில கொண்டு வரணும். எதுக்காக நம்ம ஃபஸ்ட்டே கொண்டு வரோம்னா, ஆரம்பத்திலேயே நம்ம 2 குதிரை ப்ளஸ் 2 பிஷப்பு இது எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்துடணும். வெளியில் கொண்டு வந்தோம்னா கேம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். அதை விட்டு குதிரை வந்து நல்லா புரிஞ்சுங்க, இந்த கேமில் ரொம்ப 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 பவர்ஃபுல் வந்து ராணிக்கு அடுத்தபடி இந்த குதிரை தான். என்ன காரணம்னா, குதிரையை வச்சு ராணியை வெட்டலாம். ஓகேவா? அதாவது செக்கில் இருக்கும்போதே ராணியை வெட்டலாம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பவர் எல் ஷேப் வந்து இதுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த இதோட பவரை நம்ம 100% யூஸ் பண்ணோம்னா ஃபஸ்ட்டே என்ன செஞ்சிடணும், வெளியில கொண்டு வந்துடணும். ஓகேவா? இந்த குதிரையும் பிஷப்பையும் மட்டும் தூங்கவே கூடாது. கடைசியில தான் ராணியை ரூக்கெல்லாம் வெளில கொண்டு வர முடியும். ஏன்னா உள்ளாடி லாக்கில் இருக்குது. ஓகேவா? அதில் எப்பவுமே உங்கள் காயினை நல்ல இடத்துல வச்சு அதோட ஃபுல் பவரையும் யூட்டிலைஸ் பண்ண வைக்கணும். இது பேர் தான் டெவலப் the coin. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு அப்புறம் உள்ள ரெண்டாவது ஸ்டேஜ். இதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ராஜாவை சேஃப்டி பண்ணணும். இதை கிங் சேஃப்டிம்பாங்க. ஓகேவா? மூணாவது நீங்கள் பண்ணுறது கட்டாயம் இதை பண்ணி ஆகணும். நிறைய பேர் ஒரு கேமில் கேஸ்டிங் யூஸே பண்ணாமல் கூட நிறையவே பேர் இருந்தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம், அவங்களுக்கு ஒரு போனஸ் பாயிண்ட் இருந்து கூட அதை பயன்படுத்தாமல் விட்ட மாதிரி. ஏன்னா என்ன போனஸ் பாயிண்ட் அப்படின்னா, கேஸ்டிங்கில் அட் அ டைமில் 2 காயின் மூவ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ இதுனா ஒரு காயின் தான். ஆனால் கேஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காயின், யானையை தூக்கி இந்த பக்கம் வச்சுக்கலாம், ராஜாவை தூக்கி இந்த பக்கம் வச்சுக்கலாம். இது எப்படி கேஸ்லிங் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் தேவைன்னா அந்த வீடியோ ஒரு டைம் பார்த்துங்க. கேஸ்லிங்கில் வந்து இது வந்து கிங் சைடு, இது குயின் சைடு, ரெண்டு கேஸ்லிங் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஓகேவா? கேஸ்லிங்கை நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். எப்போ ஃபாலோ பண்ணால் ஒரு கேம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு 5வது இல்லைன்னா 6வது மூணு என்ன பண்ணிடணும், இந்த கேஸ்லிங் மூணு நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணிடணும். இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி இப்படி சேஃப்டி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா ராஜா சேஃப்டியாக ஒரு இடத்துல இருந்துருவார். இப்படி பண்ணாமல் மற்ற விஷயம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், ஆல்ரெடி இங்கெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டோம். இதெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது ராஜாவுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும், ராஜாவை அட்டாக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால ராஜாவை கேஸ்லிங் பண்ணி இந்த இடத்துக்கு கொண்டு போயிருங்க. இப்படி பண்ணுறதுனால ராஜாவும் சேஃப்டி ஆயிடுவார். இந்த யானை உள்ளே இருக்கிற யானை என்ன ஆயிரும், வெளியில ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறம் வெளில மூவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்க. நான் இப்போ வந்து ஒரு 3 விதிமுறை சொல்லியிருக்கேன். இந்த பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா கேமில் நீங்கள் வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதே போல் இன்னும் நிறைய பிரின்சிபல்ஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு உண்மையாகவே பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த பிரின்சிபல்ஸையும் ஒன் பை ஒன்னாக நான் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆல்ரெடி வந்து ஸ்டீல் மேட்னா என்ன கேட்டிருந்தாங்க, அந்த வீடியோ நான் டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீக் நான் போட ட்ரை பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் எதுவும் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், கட்டாயமாக நான் வந்து சரி பண்ணிடுறேன். Thank you.